ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டுக்கிறாங்க, இயற்கணித ஒரு அறிமுகம், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, அதியன் மற்றும் முகிலன் இருவரும் உடன் பிறந்தவர்கள். அதியனின் வயது பி, அதியனின் வயது பின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முகிலன் அதியனை விட ஆறு வயது மூத்தவன் என்பதை இயற்கணித கூற்றாக எழுதுக. அதியனின் வயது இருபது என முகிலனின் வயது என்ன? அப்போது நம்ம மூத்தவனை இயற்கணித கூற்றாகவும் எழுதணும். அதுக்கப்புறம் அதியனின் வயது இருபதுன்னு பிரதியிட்டு நம்ம இதை கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது அதியனின் வயது பின்னு சொல்லியிருக்காங்களா, அப்போது அது எழுதுங்க. அதியனின் வயது is equal to B. அதுக்கப்புறம் மு முகிலனோட வயது ஆறு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முகிலனின் வயது இயற்கணித கூற்றாக எழுதணும். அப்போது பியை விட ஆறு அதிகம், அதனால பி கூட்டல் ஆறு. அப்போது இது இயற்கணித கூற்று, புரிஞ்சுதுங்களா? அப்போது இப்போ பி வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், அதியனின் வயது இருபது எனில், அப்போது பி is equal to இருபது. அப்போ இது இருபதுனா முகிலனின் வயது நம்ம கண்டுபிடிக்கணும். பி is equal to இருபது எனில் முகிலனின் வயது பாருங்கள், பிக்கு பதிலாக நம்ம இருபதுன்னு பிரதிக்கிட்டோம். அப்போ இருபது கூட்டல் ஆறு, அப்போ இருபத்தி ஆறு. அப்போது முகிலனோட வயது பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.